ரெண்டு போலீஸ்காரங்க சேர்ந்து ஆந்திராவில் உள்ள ஒரு பொண்ணு காய்கறி இறக்க வந்த பொண்ணு செயல்பாடுகள் காவல்துறை மட்டுமல்ல பல பல்வேறு துறைகளில் பொதுவாக வாரிய அரசு ஏற்கனவே செய்கிறது அரசியல் பணியில் இருக்கக்கூடிய கணக்கு போன்ற பாலியல் சீன சூழலைகள் ஏற்படாத வகையிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் சரி இப்போ அமெரிக்க அதிபர் வந்து இந்திய படங்களுக்கு வந்து நூறு சதவீதம் வரி விதிச்சிருக்காரு இது நீங்கள் இந்திய நாடாளுமன்றத்தில் வந்து பேசுறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா இல்லை அதுக்கு முன்கூட்டியே இதுக்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அரசு தான் இதில் வந்து நடவடிக்கை நம்முடைய பிரதமரவர்கள் அமெரிக்க அதிபரோடு நல்ல உறவை வருகிறார் ஆனால் இந்தியாவுக்கு எதிராக இந்திய மக்களுக்கு எதிராக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பல்வேறு வகையில் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார் பதிவுகிற தாக்குதல்களை அது குறித்து நம்முடைய அரசு அல்லது பிரதமர் மௌனம் சாதிக்கிறார்கள் என்பதுதான் பதில் சொல்கிறேன் இது குறித்து பேசுவதற்கு எதிர்கட்சிகள் முயன்றாலும் மக்களவையில் அனுமதிக்கவில்லை வருகிற கூட்டத்தொடரை எதிர்கட்சிகள் இது போன்ற அமெரிக்க நடவடிக்கைகளை கட்டாயம் எடுத்துக் கொள்கிறேன் அதற்கான முயற்சிகள் எண்ணூரில் வந்து ஒன்பது பேர் இந்த மின்சாரம் தாக்கி இறந்திருக்காங்க அது வட மாநிலத்தை சேர்ந்தவங்க எப்படி அந்த மாதிரி அது வந்து அரசாங்கம் ஆய்வு செய்ய ஆணையிட வேண்டும் முதல்வர் நடவடிக்கை எடுத்து உயிரிழந்த ஆழ்ந்த இடங்களை தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் மாநிலங்களை சார்ந்தவர்கள் என்று ஆகப்பாடு பார்க்காம தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் குடும்பத்தினருக்கு உரிய இழப்பீடு வழங்கவும் இனிமேல் இது போன்ற விபத்துகள் நடவாத வகையிலே உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்கும் மற்ற மாவட்டங்களில் நடக்கல அப்படின்னு சொன்னால் அந்த மாவட்டங்கள்லாம் என்ன ஆந்திராவில் இருக்கா கர்நாடகாவில் இருக்கா கேரளாவில் இருக்கா தமிழ்நாட்டில்தான் இந்த மாவட்டங்கள் அந்த மாவட்டங்களில் இன்று பேரணி நடத்திய ஒரு பரப்புரை அதிமுக ஆட்சியில் இருந்ததா திமுக இந்த ஒப்பீடு தவறானது மற்ற இடங்களில் பாதுகாப்பு தந்த அதே தனியார் காவல்துறா கரூரிலும் மற்ற மாவட்டங்களில் பரப்புரை செய்கிறது தமிழ்நாடு அரசு என்பது அவருக்கு ஒத்துழைப்பது என்றால் இங்கே ஒத்துழைப்பு மறுக்கிறார் வெறும் செந்தில் பாலாஜி அவர்களை மட்டுமே குற்றவாளி என்று சொல்ல அப்படி என்றால் அவர் என்ன வகையான கூட்டத்தை செய்தார் ஆட்களை கொண்டுள்ளாரா கல்லெறிஞாரா வன்முறையை திரும்பினாரா அதனால் போலீஸ் அத்தைசாலையில் நடந்து சூழல் நடந்து உயிரிழப்பு ஏற்பட்டதா இதுதான் வந்து அரசியல் நேர்மையற்ற ஒரு கருத்து அது வந்து ஸ்டாம்ப்பேட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய ஒரு நெரிசல் சாவுகள் கூட்ட நெரிசலில் திறந்திருக்கிறாங்க ஒரு ஸ்கொயர் மீட்டர் அஞ்சு பேர் தான் நிற்க முடியும் ஆனால் பத்து பேர் பதினஞ்சு பேர் இருக்கிற அளவுக்கு கூட்டா தளத்தில் திரண்டிருக்கிறாங்க பத்து மணி நேரம் காத்திருக்கிறாங்க அதனால் ஏற்பட்ட ஒரு தற்காப்பு முயற்சி நான் நம்ம கிடைச்சா போதும் அப்படின்னு ஒருவரும் அந்த நம்ம தப்பிக்கிறாங்க ஏற்கிறாங்க அதில் கீழே தேர்ப்ப முடியாமல் விழுந்தவன் மேலே அப்படின்னா ஏரி முயற்சி ஓக ஏற்பட்ட சாவு அப்படிங்கிறது

செயல் திட்டங்களை வரைய இருக்கிறாரோ அப்போதுதான் அவருக்கு ஒரு நல்ல அரசியல் எதிர்காலம் உருவாகும் இப்போ அவருக்கு உடனடியாக வந்து ஹயமாலி தலைமையில் ஒரு டீமே வந்து என்ன என்ன ஒரு அவ என்ன தேவை ஏற்பட்டது ஒரு ஸ்டாண்டீடுங்கிறது தெரியுமா தெரியாதா என்ன வயலன்ஸா யாராவது தூண்டி விட்டு நடந்ததா இது எதுக்காக உள்ள உடையிறாங்க உடனடியாக அண்ணாமலை போய் பேசுறாரு விஜய் மேலே தப்புதா அரசாங்கத்தாலதான் தப்புகிறாரு அது யாரு வந்து அப்படி யாராவது பொதுமக்கள் தான் அப்படி ஒரு

ஆம்புலன்ஸ் வழி கொடுத்துக்கிறாங்க ஆம்புலன்ஸ்கிறது வரதான் செய்யும் ஆள் இல்லாமல் வருதுன்னா ஆள் இல்லாமல் தான் போவோம் ஒரு இடத்துலேருந்து இருந்து ஆள் இல்லாமல் போகும் பிக்கப் பண்ண தான் ஆளோட போவாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்போ பேஷண்ட் இடத்துக்கு போகும்போது ஆள் இல்லாமல் தான் போவாங்க பேஷண்ட் ட்ரீட் பண்ணக்கூடாது ஆளோட போவாங்க இது இது என்ன இது இது வந்து இது ரொம்ப அரசியல் நாகரிகமான அரசியல் ஆம்புலன்ஸ் வரலன்னா ஆம்புலன்ஸ் வரலை அப்படின்னா ஆனால் அவங்க பேசிக்கிட்டு இருந்தே அவருடைய பிஎஸ்ஓதான் சொல்கிறாங்கன்னா மயக்கம் போட்டு விடுறாங்க அவர் தயவு செய்து ஆம்புலன்ஸ் வழி அப்போ தான் அவங்க வந்து அம்புலாம் வந்து ஆம்புலன்ஸ் எடுத்துகிட்டு வாங்க இது விஜய் பேசிக்கிட்டு இருந்த போதே அவங்க பேசுகிற ஆடியும் வெளியே வருது முன்னாடியே அந்த ஆம்புலன்ஸ் இருந்தால்தான் கொஞ்சம் வரை அதை காப்பாற்ற முடியுது ஓகே சார்